அனைவருக்கும் வணக்கம். WhatsApp Group இல் அனுப்பின ஒன்லைன்ஸ்க்கான Explanation இந்த வீடியோவில் பார்க்கலாம். தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை அயோத்திதாச பண்டிதர்னு சொல்லுவாங்க. இந்திரதேச சரித்திரம் என்ற நூலை எழுதியவர் அயோத்திதாச பண்டிதர். அதாவது, உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது ஒன்று மட்டுமே, உங்களுடைய தர்மமும் கர்மமுமே உங்களை காக்கும் என்று முழங்கியவர் அயோத்திதாச பண்டிதர். ஒரு பைசா தமிழ் என்ற இதழ் வெளிவந்த ஆண்டு 19/6/1907. அதனை வெளியிட்டவர் அயோத்திதாச பண்டிதர். அயோத்திதாச பண்டிதர் ரொம்ப முக்கியமான ஒரு ஆளுமா. அவரை குறித்த கூடுதலான பாயிண்ட்ஸ் பார்ப்போம். நீலகிரியில் தோடர் இனத்தில் கலப்பு திருமணம் செய்து கொள்வார். நீலகிரியில் தோடர் இனத்தை சார்ந்த ஒரு பெண்ணை கலப்பு திருமணம் செய்து கொண்டவர் அயோத்திதாச பண்டிதர். திருமணத்திற்கு பிறகு பர்மா சென்று 10 ஆண்டுகள் அங்கே இருப்பார். அந்த பர்மாவில் இருக்கக்கூடிய அந்த காப்பி தோட்டங்களில் வேலை செய்யக்கூடிய அந்த மக்களுக்காகவும் விவசாயிகளுக்காகவும் பல்வேறு இன்னல்களை அனுபவித்த அந்த தொழிலாளிகள், மரம் வெட்டுபவர்கள், இவர்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் பர்மாவில் 10 ஆண்டுகள் அயோத்திதாச பண்டிதர் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக அயோத்திதாச பண்டிதரை பொறுத்த வரைக்கும் ஆதி வேதம் என்ற நூலை எழுதியிருக்காரு. அதை வந்து 28 காதைகள் கொண்ட நூலாக எழுதியிருப்பார். அந்த நூலை எழுதுவதற்கு நிறைய நூல்களை வந்து ரெஃபரன்ஸாக வச்சு எழுதியிருப்பார்னு சொல்லுவாங்க. அந்த நூல்கள் தான் இது எல்லாமே. பெருங்குருவஞ்சி, வீர சோழியம், நன்னூல் விளக்கம், நாயனார் திரிகுறள், சித்தர் பாடல்கள், வைராகிய சதகம், மச்சமுனிவர் ஞானம். இந்த அனைத்து நூல்களையுமே நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த நூல்களை பேஸ் பண்ணி தான் அவர் வந்து ஆதி வேதம் அப்படின்ற அந்த நூலை வந்து எழுதியிருப்பார். புரியுதுங்களா இல்லையா? அந்த ஆதி வேதத்தில் 28 காதைகள் இருக்குது என்பது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்ததான் ஆதி வேதம் அப்படின்ற அந்த நூல் பாலி மற்றும் ஆங்கில மொழியுடைய துணையுடன் எழுதியிருப்பார். அந்த பாயிண்ட்டும் இம்பார்ட்டண்ட். அடுத்ததாக இந்திரதேச சரித்திரம் என்ற நூலை எழுதியிருக்காரு. அது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அது மட்டும் இல்லாமல் 25க்கும் மேற்பட்ட சிறிய நூல்களை வெளியிட்டிருக்காரு. எழுத்து சீர்திருத்தம் தமிழில் வந்து மேற்கொண்டிருக்காரு. இவருக்கு முன்னாடி பார்த்தோம்னா தமிழில் எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டதில் குறிப்பிடத்தக்கவர் வீரமாமுனிவர்னு சொல்லுவாங்க. வீரமாமுனிவரை போன்று எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டவர் தான் அயோத்திதாச பண்டிதர். திருவாசகத்துக்கும் உரை எழுதியிருக்காரு. திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கு முருகார் என்ற தொடர் கூட திருவாசகத்துக்கு இருக்குது. புரியுதா? அந்த திருவாசகம் அதுக்கு உரை எழுதிய பெருமை அயோத்திதாச பண்டிதருக்கு உண்டு. அப்போது ஆதி வேதம் என்ற நூலை எழுதியிருக்காரு, இந்திர தேச சரித்திரம் என்ற நூலை எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் 25க்கும் மேற்பட்ட சிறிய நூல்களை எழுதியிருக்காரு. வீரமாமுனிவரை போல எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டிருக்காரு. திருவாசகத்துக்கு உரை எழுதியிருக்காரு. இது எல்லாமே ரொம்ப பேசிக்கான பாயிண்ட்ஸ், நல்லா ஞாபகம் வச்சுங்க.
அயோத்திதாசர் வந்து இந்து மத கருத்துக்களை வந்து ஆழ்ந்து கற்றவர் அப்படின்னு சொல்லுவாங்க. புத்த நெறியால் கவரப்பட்டவர். அவருடைய மகன்களுடைய பெயர் பட்டாபிராம், மாதவராம், சானகிராம், ராஜாராம். பெண்களுடைய பெயர், அவருடைய பெண் குழந்தைகளுடைய பெயர் அம்பிகாதேவி, மாயாதேவின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே புத்த மதத்தின் பால் தான் பெற்ற அந்த தாக்கத்தின் விளைவாக அந்த குழந்தைகளுக்கு இவ்வாறு பெயர் சூட்டிருப்பார். ஓகேவா? அப்போது அயோத்திதாச பண்டிதர் 4 பாயிண்ட் இங்கே வந்து இருக்குது. தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை அயோத்திதாச பண்டிதர், இந்திர தேச சரித்திரம் என்ற நூலை எழுதியவர் அயோத்திதாச பண்டிதர், உங்களுடைய தர்மமும் கர்மமுமே உங்களை காக்கும் என்று முழங்கியவர் அயோத்திதாச பண்டிதர். அவர் ஒரு பைசா தமிழன் என்ற இதழை வெளியிட்டார். அந்த இதழ் வந்து காலனா விலை, காலனா அப்படின்னு சொல்லுவாங்க. 19/6/1907 வெளியிடப்பட்டது. இதில் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய துயரங்களை துடைப்பதற்காக நிறைய கட்டுரைகள்லாம் எழுதியிருப்பார். அடுத்த ஐந்தாவது கேள்வி பாருங்கள். அசலாம்பிகை அம்மையார் எழுதிய காந்தி புராணம் என்ற நூலில் எத்தனை பாடல்கள் உள்ளன? 2034 பாடல் இருக்குது. அசலாம்பிகை அம்மையாரை வந்து இக்கால ஔவையார்னு சொல்லுவாங்க. அவ்வாறு கூறியவர் திருவிக்கா, திருவி கல்யாண சுந்தரனார் அப்படி என்பது குறிப்பிடத்தக்கது. திருவிக்கா, அதாவது திருவிக்காவுக்கு பிடித்த பூ எதுன்னு கேட்டால் பருத்தி பூன்னு சொல்லுவார் அவர். தமிழ்த்தென்றல், தமிழ்த்தென்றல் என்று திருவிக்கா வந்து அழைக்கப்படுவார். ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதமேந்தி போராடிய முதல் பெண்மணி வேலுநாச்சியார் தான். 1780 சிவகங்கை சீமையை வந்து ஆங்கிலேயரிடமிருந்து கைப்பற்றுவார். சிவகங்கை சீமையை அவங்க வந்து கைப்பற்றுவதற்கு ஐதர் அலி பெரிய அளவில் உதவி செஞ்சிருப்பார். கிட்டத்தட்ட 5000 படை வீரர்களை வேலுநாச்சியாருக்கு கொடுத்து உதவியவர் ஐதர் அலி என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக ராணி மங்கம்மாள் தொடர்பான 2 வினாக்கள் இருக்குது. அரசாட்சியை அடக்கத்தோடும் தந்திரத்தோடும் நாம் நோக்க வேண்டும். முன்கோபமும் அதன் விளைவும் அரசியலில் ஒருபோதும் வெற்றி தராது. அந்த கூற்று ராணி மங்கம்மாள் முழங்கியது. இறைவனுக்கு முன்னால் ஏற்றத்தாழ்வுகள் இல்லை, அனைவரும் ஒன்றே, அவனை அவன் வழியில் போக விடுங்கள். இவ்வாறு முழங்கியதும் ராணி மங்கம்மாள் தான். நாயக்கர் மரபில் முடிசூட்டி கொண்ட முதல் பெண்மணி யாருன்னு கேட்பாங்க, அது ராணி மங்கம்மாள் தான். இந்த நாயக்கர்கள் வந்து தமிழகத்தை 72 பாளையங்களாக பிரித்து ஆட்சி செய்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா காந்தியடிகள் தொடர்பான ஒரு வினா இருக்கு. நம்பிக்கைதான் அவரது ஆயுதம் என்று தில்லையாடி வள்ளியம்மை குறித்து காந்தியடிகள் எந்த இதழில் குறிப்பிட்டார்? இந்தியன் ஒப்பீனியன் என்ற இதழில் சொல்லியிருப்பார். இந்த இந்தியன் ஒப்பீனியன் என்ற இதழ் வந்து தென்னாப்பிரிக்காவில் நடத்தியிருப்பார். காந்தியடிகள் தடா அப்துல்லா வழக்கு காரணமாக தென்னாப்பிரிக்கா போயிருப்பார். அங்கே சென்று அங்கு நிலவிய இன பாகுபாட்டின் காரணமாக அந்த நாட்டுடைய மக்களுடைய, அங்கே இருக்கக்கூடிய இந்திய மக்களுடைய விடுதலைக்காக சுமார் 20 ஆண்டுகளுக்கு மேலே தன்னை அர்ப்பணித்து கொண்டிருப்பார். அங்கே தில்லையாடி வள்ளியம்மை அந்த மக்கள் போராட்டத்தில் கலந்து கொண்டு இறந்து போயிடுவாங்க. சிறிய வயதிலே, கிட்டத்தட்ட 14 வயதிலேயே இறந்துருவாங்க. அதனால தான் என்னுடைய சகோதரியின் மரணத்தை விட வள்ளியம்மையின் மரணம் எனக்கு பேரிடியாக இருந்தது என்று இந்தியன் ஒப்பீனியன் என்ற பத்திரிகையில் சொல்லுவார். அது மட்டும் இல்லாமல் தென்னாப்பிரிக்கா சத்தியாகிரகம் என்ற நூலையும் எழுதியிருப்பார். அந்த நூலில் தில்லையாடி வள்ளியம்மையின் புகழ் தென்னாப்பிரிக்காவில் என்றும் நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருப்பார். தமிழகத்தின் அன்னி பெசன்ட் மூவலூர் ராமாமிர்தம்மா. தமிழகத்தின் அன்னி பெசன்ட் மூவலூர் ராமாமிர்தம். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி தொடங்கிய புற்றுநோய் ஆராய்ச்சி மையத்துக்கு அடிக்கல் நாட்டியவர் ஜவஹர்லால் நேரு. ரொம்ப முக்கியமானது. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி தொடங்கிய புற்றுநோய் ஆராய்ச்சி மையத்திற்கு அடிக்கல் நாட்டியவர் ஜவஹர்லால் நேரு. முதல் காங்கிரஸ் பெண் தலைவர். இந்த வினா இப்படி வரக்கூடாது. காங்கிரஸுக்கு தலைமை தாங்கிய முதல் பெண் யாருன்னு கேட்டால் அது வந்து அன்னி பெசன்ட். 1917 கல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டில் தலைமை தாங்கியிருப்பாங்க. காங்கிரஸுக்கு தலைமை தாங்கிய முதல் இந்திய பெண் யாருன்னு கேட்டால் அது வந்து சரோஜினி நாயுடு. 1925 கான்பூர் காங்கிரஸ் மாநாடு. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான மாநாடு அதுவும். அடுத்த வினா பாருங்க. நூல்கள் கனித்தமிழில் அள்ளிட வேண்டும், அதை நோக்கி தமிழ் பசியும் ஆற்றிட வேண்டும் என்று பாடியவர். அப்போது தமிழ் பசி என்ற கவிதை தொகுப்பு கா சச்சிதானந்தத்துடையது. கா சச்சிதானந்தத்துடைய கவிதையில் கம்பனுடைய மிடுக்கும் பாரதியின் சினப்போக்கும் காணப்படும் என்று சொல்வார்கள். அடுத்ததாக மீ ராஜேந்திரன் அவர்கள் எழுதிய ஒரு நூல் கனவுகள் கூட்டல் கற்பனைகள் ஈக்குவல் டு காகிதம் அப்படின்பது பார்த்து வச்சுங்க. புல்லாய் பிறந்தேன் நான் என்று நீ புலம்ப வேண்டாம், நெல் கூட புள்ளின் இனத்தை சார்ந்ததுதான், அது பூமியின் பசியை போக்கவில்லை என்று எழுச்சிமிக்க அந்த கவிதையை எழுதியவர் தாராபாரதி. தாராபாரதியுடைய அந்த இயற்பெயர் ராதாகிருஷ்ணன்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? உட்கார் நண்பா நலந்தானா, நீ ஒதுங்கி வாழ்வது சரிதானா, சுட்டு விரல் நீ சுருங்குவதா, உன் சுயபலம் உனக்குள் ஒடுங்குவதா, புல்லாய் பிறந்தே நான் என்று நீ புலம்ப வேண்டாம், நெல் கூட புள்ளின் இனத்தை சார்ந்ததுதான், அது பூமியின் பசியை போக்கவில்லை. பூமியில் அதாவது இதுபோல் அந்த கவிதை அப்படியே நீண்ட நெடிய கவிதை, அது பயங்கரமாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஸோ 6ஆம் வகுப்பு பழைய புக்கில் இருக்குது. முடிஞ்சால் நான் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுறேன். ஸோ இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கலாம். Thank you for வாட்சிங் this video.